நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பிரதமர் மோடி பதில் உரை. இலவச எரிவாயு, விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் நேரடி பணம் உள்ளிட்ட சாதனைகளை பட்டியலிட்டு பேச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலுக்கு பின் தமிழக மக்கள் காங்கிரஸ் கட்சியை ஏற்கவில்லை என மக்களவையில் பிரதமர் மோடி பேச்சு. ஒடிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் காங்கிரஸ் கடைசியாக ஆட்சி செய்த ஆண்டுகளை பட்டியலிட்டு விமர்சனம். கரோனா காலத்திலும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் எல்லை மீறி அரசியல் செய்தனர். நமது நாடு நமது மக்கள் என்ற சிந்தனை கூட இல்லாமல் நடந்து கொண்டதாகவும் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. கரோனா பேரிடரை கடந்தும் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்துள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம். விவசாயம் உள்ளிட்ட தொழில்களில் ஏற்றுமதி அதிகரித்திருப்பதாகவும் பேச்சு. பதில் உரையின் போது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குறுக்கீடு. பெயர்களை குறிப்பிடாத போதும் அவர்களே தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதாக பிரதமர் கிண்டல்.
पहली लहर के दौरान मौका दूंगा आपको, प्लीज।
இலங்கையில் தமிழக மீனவர்களின் படகுகள் ஏலம் விடப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். இலங்கையில் தமிழக மீனவர்களின் நூற்றி முப்பத்தொன்பது படகுகள் ஏலம் விடப்பட்டன. எண்பத்தெட்டு அடி நீள படகு பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஏலம். தமிழகத்தில் மேலும் ஐந்தாயிரத்து நூற்றி நான்கு பேருக்கு கரோனா. ஒரே நாளில் பதிமூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் மருத்துவத்துறை தகவல். மருத்துவ படிப்பில் பொதுப்பிரிவு மாணவர்களுக்காக நாளை முதல் கலந்தாய்வு துவக்கம். முதல் கட்டமாக ஆறாயிரத்து எண்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு. எட்டு மாத கால ஆட்சியில் எழுபது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொந்த மாவட்டத்துக்கு என்ன செய்தார் எனவும் கேள்வி. நகைக்கடன் தள்ளுபடியில் தமிழக அரசு ஏமாற்றிவிட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. நீட் விலக்கு மசோதாவை மீண்டும் நிறைவேற்றுவதற்காக நாளை கூடுகிறது தமிழக சட்டப்பேரவை. புனித ஜார்ஜ் கோட்டையில் நடைபெறும் கூட்ட நிகழ்ச்சிகளை நேரலையில் ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு.
சமூக நீதி கூட்டமைப்பு தொடர்பாக சோனியா காந்தியுடன் திமுக எம்பி டி ஆர் பாலு சந்திப்பு. காங்கிரஸ் சார்பு பிரதிநிதியாக கர்நாடக முன்னாள் முதல்வர் வீரப்ப மொய்லி நியமனம். தமிழ்நாடு கர்நாடகா இடையே சுமூக முடிவு எட்டப்பட்டால் மட்டுமே மேகதாது அணைக்கு சுற்றுச்சூழல் அனுமதி. நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு திட்டவட்டம். ஓவைசி வாகனம் மீது நடந்த தாக்குதல் குறித்து நாடாளுமன்றத்தில் அமித்ஷா விளக்கம். ஜெட் பிளஸ் பாதுகாப்பை ஓவைசி ஏற்க வேண்டும் எனவும் வேண்டுகோள். கடந்த நிதியாண்டில் தொன்னூற்றி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி. மாநிலங்களவையில் மத்திய அரசு தகவல். விஜய் நடிக்கும் பீஸ்ட் பட பாடலின் ப்ரோமோ வீடியோ வெளியீடு. படத்தின் முதல் பாடல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வெளியாகும் என அறிவிப்பு.